அம்மா, நானும் வரேம்மா.
உன்னைய கொண்டு அங்க வள காட்டியதுக்கா? நீ என்னத்துக்கு? நீ வீட்டுல கடை.
எம்மா, ஏன்ப இப்படி சொல்லியா?
சும்மா இரு பூமாரி, வீட்டுல ஒரு ஜாமான் கிடையாது. சாமான் வாங்க தான் நான் போறேன். ஆ, வா சரசு. என்ன சரசு, தாயும் மவளும் சண்டை போட்டுக்கிட்டே வாரியே? அது ஒண்ணும் இல்லக்கா. நீங்களும் காய் எதுவும் இல்ல, சந்தைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, அதான் சரி நான் 10 மணிக்கு பஸ்க்கு போலான்னு இருக்கேன். நீங்களும் அதான் வாரியெல்லாம் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். அதான் இவளும் நானும் வாரேன் நானும் வாரேன்னு இருக்கா. சந்தைக்கு என்னத்துக்கு இப்ப நீ வேண்டான்னா கேட்காண்டீங்க. சந்தைன்னா நேத்து தானே இருந்திருக்கும், இன்னைக்கு சந்தை இருக்காதே. இன்னைக்கு போனா வேணா காய் கடையில தான் போய் காய் வாங்கலாம். ஆமாக்கா, அங்கதான் போய் வாங்குவோங்க. வேற அடுத்த வார சந்தை வரைக்கும் ஒன்றும் வாங்காம இங்கே அப்படியே கிடக்க முடியும்? வீட்டுல ஒரு பொருள் இல்லக்கா, காயெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லாரும் அங்க போயிட்டோம் பத்தியில, அதனால நான் இங்க சாமான் எதுவும் வாங்கி வைக்கல. வந்து வாங்கிக்கிடலாம்னு நினைச்சேன், பார்த்தா இப்படி ஆகிப்போச்சு. ஆமா, நேற்று தான் திங்கக்கிழமை உடன்குடியில சந்தை இருந்திருக்கோம், நம்ம சந்தைக்கு போயிருந்திருக்கலாம். நேற்று தான் பூரா அங்க கிடந்தாச்சே, வேற எங்க போறது? இன்னைக்கு இனிமே சந்தை இருக்காது. அப்ப காய் கடையில போய் மட்டும் காய் வாங்கிட்டு வருவோமா ரெண்டோம்? ஆ சரிக்கா, அதான் ஒரு 10 மணி பஸ்க்காரம் போவோமா என்னன்னு உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன். ஆ சரி சரசு, போவோம்.
அம்மா, நானும் வரேன் பே.
ஏலா, நீ என்னத்துக்கு அங்க? நீ வேணும்னா அங்கே சோனி சந்தியாகிட்டங்கன்னா கடை, நாங்களும் போயிட்டு வரோம். கடைக்கு வாரேன் வாரேன்னு தொங்க தான் செய்யா. அப்படி உனக்கு என்ன வாங்கணும்னு சொல்லு, நான் வேணா வரும்போது வாங்கிட்டு வரேன்.
எம்மா, நீலாம் அதை வாங்கிக்கிட மாட்டாவ. அது கிராஃப்ட் ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு ஃபேன்சி ஸ்டோர்ல. நான் பார்த்து வாங்கினாதான் சரியா வரும். கொஞ்சம் க்ளூ அது இதுன்னு வாங்கணும்.
சும்மா என்னத்தையாவது வாங்கி காசை கறியாக்கிக்கிட்டு இருக்காத. சும்மா என்னத்தையாவது செஞ்சு அங்கங்க செவுத்துல ஒட்டி வச்சுக்கிட்டு அசிங்கமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நான் வாங்கி தர மாட்டேன். நீ சும்மா கடை சொல்லிட்டே அம்மா அடி வாங்கிட்டு போயிடாத என்கிட்ட.
என்ன சரசு கேக்குற பூமாரி?
அது ஒன்றும் இல்லக்கா, இந்த கலர் பேப்பர் போல கிழிச்சு இந்த கம்மை போட்டு அதை இதை ஒட்டி இந்த ஐஸ் குச்சி அதெல்லாம் ஒட்டி என்னத்தையாவது ஒன்று பண்ணி செவுத்துல தொங்க விட்டுக்கிட்டு திரிவா. இவளுக்கு வேற வேலை என்ன? அவளத்தையும் காசை கறியாக்கிக்கிட்டு திரிவா, வேற வேலை இல்லாம. எங்க வீட்டுல கிடக்க ரெண்டு 24 மணி நேரமும் போன நோண்டிட்டு தான் கிடக்காளுவ. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட நான் சந்தோஷப்படுவேன். நீ என்னன்னா அந்த பிள்ளைய போட்டு திட்டிட்டு அடக்கா. போன நோண்டியதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுனா நல்ல பழக்கம் தானே அது. சும்மா இருங்கக்கா, நீங்க வேற அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. வீடெல்லாம் குப்பையா இருக்கு, அது பெயிண்ட் அடிக்கும் போது அவளத்தையும் தூக்கி தூர போடணும். இவ வேற வேலை இல்லாம இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பா. உருப்படியா வேற ஏதாவது புக் எடுத்து படின்னா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பா தேவையில்லாம.
போம்மா, அவளுக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் என்னைய திட்டிக்கிட்டே இருக்கணும் இவளுக்கு. நீயே சந்தைக்கு போய் என்னமோ பண்ணு.
பத்தியில இதுக்கு கொழுப்ப பத்தியில கூட்டிட்டு போவான்டே நீட்டனா எப்படி மூஞ்சில அடிச்சானங்க திட்டிட்டு போகுதுன்னு. சரி விடு சரசு, வா காப்பி குடிக்கியா? கடுங்காப்பி தான் போட்டேன். இல்லக்கா, நான் இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன்.
அப்படியா? நான் இன்னைக்கு பால் வாங்க போல பத்துக்க பத்திராளி அக்கா வீட்டுக்கு, அதான் கடுங்காப்பி போட்டுட்டேன்.
லட்சுமி. ஆ வாங்க பத்திராளி அக்கா. சரசங்க தான் இருக்கிய?
ஆமாக்கா, உடன்குடிக்கு காய் வாங்குறதுக்கு தான் போலாமான்னு பார்த்து பேசிட்டு இருந்தோம். ஆமாக்கா, என்ன விஷயம்? ஆமா, எப்பயும் நீ பால் வாங்க வாரவா காணுமே நினைச்சுக்கிட்டு தான் பால் எடுத்துக்கிட்டு வந்தேன். நீ என்னன்னா இங்க காப்பி போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்க போல இருக்கு. ஐயே, பாலா எடுத்துக்கிட்டு வந்தியே. நான் கடுங்காப்பி தான் போட்டேன் இன்னைக்கு. நீங்க அங்க வேலையா இருப்பியலோன்னு பார்த்தேன். அங்க ஆச்சி வீட்டுல மொபைலாம் வந்திருந்தாருல, அங்க எங்கேயும் போயிருப்பியலோன்னு பார்த்தேன். நான் இன்னைக்கு அங்க போல, எங்க வீட்டுக்காரர் தான் போனாரு. நான் காப்பியெல்லாம் போட்டு கொடுத்து விட்டுட்டேன். காலையிலக்கு வயிற்றுக்கு என்னத்தையாவது செஞ்சு தந்தாரு. நானும் செஞ்சு தரேன்டேன். அவனை ஹோட்டல்ல எங்கன்னா வாங்கி திங்க சொல்லுங்க அப்படின்ட்டேன். நம்ம என்னத்துக்கு போட்டு அவனுக்கு செஞ்சு கொடுக்கணும், நான் அதனால செஞ்சுலாம் தர மாட்டேன்னுட்டேன். ஆமா, என்னக்கு இருக்கானாமா இல்ல போயிருவானாமா உடனே? அவன் இனிமே 16ஆம் நாள் காரியம் வரைக்கும் இருக்கானா. அதுக்கு அது வரைக்கும் இருந்து நிலத்தெல்லாம் விற்கணுமா, வித்துட்டு அவன் அப்படியே அங்கேயே போய் அமெரிக்காவிலே செட்டில் ஆயிடுவானா. அதனால இடத்த வித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். காலையில தான் சொல்லிக்கிட்டு இருந்தான் போல இருக்கு. அதுக்குள்ள அவளத்தையும் வித்துட்டு கிளம்பிடணும்னு பார்க்க என்ன, அவன் மட்டும்தான் அதுக்கு வந்திருக்கான். பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூட கூட்டிட்டு வரலையே. எனக்கெல்லாம் பயங்கர ஆத்திரம்க்கு. இவன் வரலன்னு யார் அழுதானு நம்மளே தூக்கி போட்டு போயிடலாமான்னு தான் இருந்தது. வேற கடைசி காலத்துல இதை கூட தம் மகன் செய்யலன்னு அது மனசு வேற அடிச்சுட்டு அடக்கம், மனசு சாந்தி அடையாதுன்னு தான் நானும் என் பாட்டுக்கு இருந்தேன். சரி, எல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதை வச்சு இனிமே பேச்சு நமக்கு எதுக்கு? இந்தா இந்த பாலை நான் கொஞ்சம் காய்ச்சிட்டேன் பத்துக்க. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து அந்தால எடுத்துக்கிட்டு ஓடியிருந்தேன். அட நீங்க என்னத்துக்கா இதெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு ஓடியிருந்தீங்க? பரவாயில்ல, இருக்கட்டும் லட்சுமி. ஏலா ஏ பிள்ளைகளா, ஏலா சோனி இங்க ஓடியா, அந்த பாலை வாங்கி அங்க அடுப்பங்கரையில வை. ஓடியா, இதை காய்ச்சி போடு.
எவ சோனி, அம்மா உன்னைய கூப்பிடுறா பேரு.
அம்மா, நானும் அப்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அவ என்னத்தை தான் உருட்டிட்டு கிடக்கா?
ஏப்ப இந்த அம்மா உன்னையெல்லாம் கூப்பிட மாட்டாளா, எதுக்கு என்னையே கூப்பிட்டுடக்கா?
போ போ, என்னன்னு கேளு போ.
சே, எரிச்சலா வருதுமா இந்த வீட்டுல. ஒரு பொருள் எடுத்த இடத்துல எடுத்த இடத்த வைக்கவே முடிஞ்சவ யாரும். இரு வந்து பாத்துக்கிட்டேன் உன்னைய.
போ போ, அம்மா கூப்பிடுறாள்ல, போ என்னன்னு கேளு.
இளிச்சவாச்சி வேற நேத்து ஒரே அழுவையா அழுதுட்டு நடந்தான்னு வேற சொன்னா பெரிய பொண்ணு. அவளை வேற போய் பார்க்க போனோன்னு பார்த்தேங்க, இன்னும் போகலனா. ஆமா, அவ வேற வருவேன் வருவேன்னு அடம் பிடிச்சிட்டு நடந்திருப்பா போல இருக்கு. நீலாம் அந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் அவளோரும் பிடிச்சி வச்சிருந்திருக்காவ. அதான் வேற அழுதுட்டு நடந்தா. நானும் போய் இன்னும் பார்க்கல அவளை. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா வாரியலா? ஆமா, அவளை வேற போய் பார்க்க தான் செய்யணும். பிள்ளை காட்சிக்காரி பத்தியலா வேற அவ அழுது அழுது என்னமாவது உடம்புக்கு ஆயிட்டு நடக்கப்படாதுல்ல. அவளை போய் நாளை எட்டி பார்த்தாதான் அவ கொஞ்சம் ஆறுதலா இருப்பா. அவளுக்கு முட்டைலாம் கொண்டு போய் கொடுத்துருக்கும் போல இருக்கு. சொல்லி சொல்லி அழுதுட்டு நடந்தாளாம். ஐயா, அது ஒருத்தருக்கும் காசு வாங்காம கொடுக்காத அவளுக்கு சும்மா கொடுத்துச்சாமாக்கும். ஆமா, பிள்ளை காட்சிக்காரி இல்ல, வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சான். எம்மா எதுக்கு போய் கூப்பிட்டா? எல்லாம் இந்த பாலை கொண்டு போய் அங்க காய்ச்சி போடு. ஏற்கனவே காய்ச்ச பால் தானா, இன்னொருக்கா சூடு பண்ணி போடு. வேற இந்த வெயிலுக்கு உடனே திரிஞ்சு போயிடும். இப்ப கொம்மி எல்லாத்துக்கும் என்னைய தான் கூப்பிடுவியோ? இந்த சந்தி அவளும் கூப்பிட மாட்டியோ? என்னைய பார்த்தா மட்டும் உங்களுக்கு எல்லாம் இழுத்த வாய் மாதிரி தெரியுது என்ன?
இல்ல, இந்த பாலை வாங்கி காய்ச்சி போடுன்னு சொல்லியதுக்குள்ள உனக்கு அவ்வளவு கோவம் வருதுன்னா தோலை உரிச்சு போடுவேன். ஒவ்வொரு வீட்டு பிள்ளைகளும் எவ்வளவு வேலை செய்து உங்களுக்கு ஒரு வேலை சொன்னா உடனே சிலுத்துக்கிருவீங்க. போவ, நீ என்னைய மட்டும் ஈஸியா திட்டிக்கிட்டே இரு. போ, போய் காய்ச்சி போடு இந்த பாலை. நான் இழுச்ச வச்சு வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். போ, வீடு வீடா போய் கதை பேசிக்கிட்டே திரி நீ. எங்களை மட்டும் சத்தம் போடு. கொழுப்பை பத்தியலாக்கா இதுக்கு? எல்லா வீட்டு பிள்ளைலாம் அப்படிதான் இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என் வீட்டில் உள்ளது நேற்று ரிசல்ட் வந்திருக்கு, சொல்லே இல்லை. நேற்று ராத்திரி ஐயா அப்பா கிட்ட சொல்லுது, எப்பா 311 மார்க்குப்பான்னு. என்னத்த சொல்ல, நம்மளோட அங்கங்க ஓடிட்டு நடந்ததுல மறந்துட்டேன் பத்தியா? அது மார்க் ஐயா அப்பாட்ட சொல்லி நைஸா என்கிட்ட சொல்லுது, என்ன அடிக்கடி வாங்கிடப்படாதான் அதுக்கு. ஐயா பாஸ் ஆயிட்டாலும் நல்லதுதான். சரி வாங்க போயிட்டு வருவோம். சரசு, உனக்கு எதுவும் வேலை கிடக்கோ? இல்லக்கா, காலையில வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டேன். இனிமே மதியத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிடலாம். வாங்க இழுத்து வச்சு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருவோம். ம் சரி, அப்ப வாங்க. ஐ, நம்ம மட்டும் தான் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யணும். இங்க ஒருத்தி தின்னுட்டு தின்னுட்டு மலமாடு கணங்க அவ பாட்டுக்கு இருப்பா.
என்ன பேச்சு நீ? அம்மா என்ன சொன்னா?
பாலை தந்தா, பாலை கொண்டு போய் காய்ச்சி வைக்கணும். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள அப்படியே தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன்.
எவ அம்மா காய்க்க சொன்னா காய்ச்சி போடுவேன். காலையிலே பால் வாங்கல, கடுங்காப்பி தான் போட்டு குடிச்சிருந்தா அவ்வளோ நேரம். ஒழுங்கா பாலை காய்ச்சி போட்டுரு, இல்லாட்டினா அம்மா திட்டுவா.
போ, வேணும்னா நீ காய். அவ்வளோ வேலையும் நான் தான் செய்யணுமோ? நான்லாம் செய்ய மாட்டேன்.
போ, அப்ப எனக்கு தெரியாது, அம்மா கிட்ட திட்டு வாங்க போறது நீ தான்.
போ, நான் அப்புறம் காய்ச்சிக்கிடுவேன். அம்மா இப்போ இழிச்ச வச்ச வீட்டுக்கு தான் போயிருக்கா.
போயிட்டாளா?
சரி, அந்த நெயில் பாலிஷ் வேற எங்க போச்சுன்னு தெரியல.
எப்ப அந்த செல்ஃப்ல பாத்தியா?
எல்லா இடமும் பார்த்துட்டேன், ஒரு இடத்துலயும் இல்ல. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லா இடமும் தேடிட்டேன். இங்க வேற டப்பா, வளையல் டப்பால இருந்து எல்லா இடமும் தேடிட்டேன், ஒரு இடமும் காணோம். எங்க தான் போச்சு அந்த நெயில் பாலிஷ்? நீ எதை எடுத்தியோ?
சேச்சே, நான்லாம் எடுக்கலப்பா.
ஒருவேளை அம்மா எடுத்திருப்பாளோ?
அம்மா கிட்ட மட்டும் போய் கேட்டேன்னு வையேன், அம்மா என்ன தெரியுமா சொல்லுவா? ஆமா நான் நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு தானே இருக்கேன், என்கிட்ட வந்து கேளுங்க அவ்வளோ அப்படின்னு சொல்லி திட்டுவா. தேவையா உனக்கு?
வேற எந்த நாய் இந்த வீட்டுல வந்து எடுக்கும் உன்னைய தவிர?
இவ நாய் என்னன்னா பல்ல உடச்சிருவேன் பத்துக்க. உன் நெயில் பாலிஷ்லாம் நான் ஒன்றும் எடுக்கல.
என் ஆரஞ்சு கலர் நெயில் பாலிஷ் எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் அது. அது போய் காணோம்.
அதுக்கு என்னைய நாயும்பியோ? உன் குஷ்டம் பிடிச்ச கையில போட்ட நெயில் பாலிஷ்லாம் நான் எடுத்து போட மாட்டேமா. என் கைக்கு குஷ்டம் வரதுக்கா?
எவ குஷ்டம் குஷ்டம்னா அவ்வளவுதான் பத்துக்க. என் கையில நல்ல கை தான், உன் கை தான் குஷ்டம் பிடிச்ச கை. ஒரு பொருள் எடுத்த இடத்துல வைக்கிறது கிடையாது. எனக்கு என்னமோ நீ தான் எடுத்திருப்பேன்னு சந்தேகமா இருக்கு.
ஆ இருக்க இருக்கும். வேணா நீ என் வளையல் டப்பா என்னோட இது எல்லாம் என்னோட இடத்துல எல்லாம் நீ தேடி பார்த்துக்க. உன் நெயில் பாலிஷ்லாம் ஒன்றும் என் இடத்துல இருக்காது. என் நெயில் பாலிஷ் வேணா இருக்கும், நீ வேணா எடுத்து போட்டுட்டு நீயே வச்சுக்க. சும்மா எண்ணெயெல்லாம் திட்டுற வேலைலாம் வச்சுக்கிடாத சொல்லிட்டே. ஆமா,
என் பொருள்ல என்னைக்குனா நீ கை வையன், அப்ப நான் உன்னைய பாத்துக்கிடுறேன்.
உன் பொருள் எல்லாம் நான் கையே வைக்க மாட்டேன், என்ன சும்மா மினுக்காத.
சென்னைக்கு போறதுக்கு முன்னாடி ஏன் மேக்கப் டப்பாவுல கை வச்சது நீ தான். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நீ தான் எங்கேயோ எடுத்து ஒளிச்சு வச்சிட்டேன்னு.
ஆமா, இவ நெயில் பாலிஷ் எடுத்து ஒளிச்சு வேற வைக்காவ, வேற வேலை இல்லாம. என்கிட்ட எல்லா கலரும் இருக்கு, ஜிகுனா கலர்ல. நீ தான் அவ்வளோ பாண்ட கலர் மொக்க கலர் வச்சிருப்ப, பஞ்சு மிட்டாய் கலர்ல. எனக்கெல்லாம் மைல்டான கலர்ல அழகா வச்சிருக்கேன் அவ்வளோ கலரும்.
இப்ப சந்தியா எப்படி அக்கா தங்கச்சி ஸ்டேட்டஸ்னு எவ்வளவு அழகா ஸ்டேட்டஸ் போட்டிருந்தா தெரியுமா நேத்து? உனக்காக தான் அவ்வளவு அழகா போட்டிருந்தா. அவளை போய் நீ
இருக்கியவ ஜோனி.
யார் இவளா? கிளிப்பா நாய். அவ சுடிதார்ல இருந்து ஒரு டாப், நல்ல டாப் கூட எனக்கு தராது. இந்த நாயை எனக்காக ஸ்டேட்டஸ் போட்டிருக்கோம்.
இனிமே ஒரு நாள் உனக்காக நான் ஸ்டேட்டஸ் போட மாட்டேனே.
போடாத, ஒண்ணு யார் போட சொன்னா?
சீ, நன்றி கெட்டவா, சிலுப்பட்ட.
பொத மினுக்கட்ட.
இப்பதான் ரெண்டு பேரும் பழைய ஃபார்முக்கு வந்திருக்காவ.
என் நெயில் பாலிஷ் மட்டும் இன்னைக்கு கிடைக்கல, உன் திங்ஸ் அவ்வளத்தையும் கொண்டு போய் குப்பையில கொட்டிடுவேன் பாரு.
ஆ, கொட்டுவ கொட்டுவ. அது வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பாரு.
அப்படிதான் கொட்டுவேன். என்ன பண்ணுவேன்?
முடிய பிடிச்சு ஆஞ்சிருவேன் பத்துக்க.
முடிய உடுப்ப நாய வலிக்குது.
காலண்டா எத்துற இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
நீ ஏன் முடிய பிடிச்சு இழுத்தா நான் அப்படிதான் பண்ணுவேன்.
இரு, இன்னைக்கு உன் பிட்டியை நான் முறிக்கனா இல்லையான்னு மட்டும் பாரு. எப்ப எப்ப பியாய பராண்டாத பியாய.
நீ ஏன் முடிய விடு, இல்லைன்னா நான் அப்படிதான் பராண்டுவேன்.
சீ, பியாய் கணக்க நகத்தை வளைச்சு வச்சுக்கிட்டு என்ன நல நிக்கம்மா, மூஞ்சி கிஞ்செல்லாம் பராண்டி வைக்குது பியாய்.
நீ ஒழுங்கு மரியாதையா என் முடிய விடு, இல்லாட்டினா மூஞ்சி கிஞ்செல்லாம் பராண்டி வச்சிருவேன் பாத்துக்க.
சீ, போய் தொலை பிசாசு. சீ, மூஞ்சி கிஞ்செல்லாம் பராண்டி வச்சுட்டுமா நாய். பிசாசு பிசாசு, பியாய் கணக்கா நகத்தை வளர்த்து வச்சுக்கிட்டு என்ன நில நிக்கா. இரு, ராத்திரியோட ராத்திரியா நகை வெட்டி எடுத்து உன் நகத்தை எல்லாம் நான் கட் பண்ணிடுறேன்.
ஆ, கட் பண்ணுவேன் கட் பண்ணுவேன். அது வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு.
சீ, தூர போவ பியாய. முத உங்க டீச்சர்கிட்ட சொல்லி உன் நகத்தை வெட்ட சொல்லணும்.
இனிமே அக்கா காலேஜ் மகளே, ஸ்கூலுக்கு போகும்போது தான் பிடி டீச்சர் நகத்தை வெட்டு நகத்தை வெட்டுன்னு உயிர் எடுக்கும். இனிமே அப்படி கிடையாதுல்ல, அதனால லீவ்ல இருந்து நான் நகத்தை வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதான் நெயில் பாலிஷ் போட்டு கொஞ்சம் திக் பண்ணலான்னு பார்த்தேன், பார்த்தா நெயில் பாலிஷை காணோம்.
அதான் ஏற்கனவே நகத்துல நெயில் பாலிஷ் கொஞ்சம் வச்சிருக்கியவே, வேற என்னத்துக்கு இப்ப நெயில் பாலிஷ்க்கு நீ சண்டை போட்டுட்டு கிடக்கா?
அப்படி இல்லை பூமாரி, நெயில் பாலிஷ் கோட்டிங் அதிகமாக நெயிலில் கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த நெயில் உடையாம. இல்லாட்டினா அந்த நெயில் உடஞ்சி போகும். அதுக்காக தான் நெயில் பாலிஷை தேடிக்கிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் என் கண்ணில் மாட்டே இல்லை.
கிடைக்கே கிடைக்காது, அந்த நெல் உடஞ்சி போகும் பேரு. இதுக்கு தான் பாத்திரம் கழுவுனா கழுவ மாட்டேங்கியோ. அம்மா பாத்திரம் கழுவிதான் பாத்திரம் கழுவிதானா நகை உடஞ்சிருன்ட்டு அது பாட்டுக்கு கழுவாம இருந்திருக்கேனே.
இங்க பாரு, பாத்திரம் கழுவுறது உன் வேலை, பெருக்கி தொளிக்கிறது எல்லா இடமும் அதுதான் என் வேலை. உன் வேலையை என் தலையில கட்ட பார்க்காத என்ன?
பாத்திரம் கழுவ மாட்டா, துணி துவைக்க மாட்டா, இப்படி ஒரு மாசமா இப்படிதான் இருந்திருக்கா. இதுக்கு தான் நகத்தை வளர்க்கணும்னு. இனிமே நீ எப்படி அந்த நகத்தை வளர்க்கன்னு நானும் பார்க்கேன் இரு.
போடி, என் நெயில அழகா வளர்த்து அழகா நெயில் பாலிஷ் போட்டு அப்படி ஸ்டைலா வச்சிருப்பேன். அப்ப நீ பாரு, பார்த்து பொறாமையில பொங்குவ உன் குஷ்டம் பிடிச்ச கையை நினைச்சு.
அம்மா, கொஞ்ச நேரத்துல நீங்களும் போட்டு அடிக்கடி சண்டையை பார்த்து நானே கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்.
இந்த நாய் இப்படிதான் பண்ணும் பூமாரி. இதுக்கு தான் இந்த நாயை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. தெரியாதனமா நான் வேற நேற்று ஸ்டேட்டஸ் போட்டேன். சரி, இனிமே இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கவே கூடாது. அந்த ஸ்டேட்டஸை முதல் அழிக்கணும்.
அது அப்பயே அழிஞ்சிருக்கோம் நீ வச்சது. என்ன சண்டை போட்டுருக்கியம்மா?
அக்கா கேத்தமா புள்ள எங்க இருக்கான் பய புள்ள? வேணா நான் ஸ்டேட்டஸ் வைக்கட்டுமா?
சிப்பா, நீ ஒன்றும் வைக்க தேவையில்ல எனக்கு.
இப்ப உங்க அம்மாலாம் உடம்புடிக்கு போறாவலாம். அவிய போகும்போது வேணா நெயில் பாலிஸ்க்கு அப்ப சொல்லி விடு, வாங்கிட்டு வராவலான்னு. நானும் எங்க அம்மையை கடை கூட்டு போக சொன்னேன், கூட்டு போக மாட்டேன்னுட்டா.
அப்படியா? அன்னைக்கு உடம்பு குடிக்க போறாவளோ? அப்ப நான் அம்மாட்ட சொல்லி வாங்கிருவேனே வாங்கிருவேனே.
அம்மட்ட சொல்லி நான் வாங்கி கொடுக்காதன்னு சொல்லிடுவேன் பாரு.
சி இப்படிலாம் இருக்காதவ, பொறாம பிடிச்சவா.
ஆமாம், நாங்கள் பொறாம பிடிச்சவா, இவ பெரிய வள்ளல், அப்படியே தூக்கி கொடுத்துருவா அவ்வளோத்தையும். போடி.
எங்க வீட்ல நானும் எங்க சதீஷும் சண்டை போடுவோம். ஆனா அதுல அடி வாங்கிட்டு அழுது நடக்கிறது நான் தான். ஆனா நீங்களும் ரெண்டு பேரும் அழாம ஆனா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
அப்படி இல்லைப்பா பூமாரி, இப்போ எங்கள் அம்மா இருந்தாவன்னு வையன் உடனே அழுது சீன் போட்டுக்கிட்டு போயிருப்பா எங்கள் அம்மா கிட்ட. இப்போ அம்மா வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா, அதனால அவள் அழாம இருப்பா. இனிமே அம்மா வர்ற நேரம் ஆகட்டும், அப்போ மூஞ்ச பாம்போல வச்சுட்டு சோகமாக வச்சுட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவா பேர் அம்மா கிட்ட.
ஆமா, அப்படியே உங்க அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலும் அப்படியே சப்போர்ட் பண்ணிடுவா பாரு எனக்கு. அப்பயும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா அந்த கொம்மி.
நடிக்காத, அம்மா உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா, சின்ன பிள்ளைன்னு பாவம் பார்த்து. நீ அந்த மாதிரி நாடகம் ஆடிருவியாதான் அம்மா வந்த உடனே. அது வரைக்கும் சும்மாவே இருப்பா பார்த்துக்க. பக்கத்தில் வர்ற அவ சத்தம் கேட்டுருச்சின்னு வையன் உடனே அழ ஆரம்பிச்சு சினுங்க ஆரம்பிச்சு அப்படியே நாடகத்தை நடத்திடுவா. பெரிய நாடகக்காரி.
ஆமா, இவன் நடிச்சா பார்த்தா போயான்.
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும், சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும், வசீகரா என் நெஞ்சினிக்க என் பொன்மடியில் தூங்கினால் போதும் அன்பே. எல்லாம் போதும் போதும் நிப்பாட்டுங்க. இதுக்கு மேல என்னால இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கவும் முடியாது, சிரிக்கவும் முடியாது, வயிறு வலிக்கலாம், சும்மா இருங்க.
எல்லாம் போதாவ முடியலன்னு சொல்லி எல்லாம் விட்டுரு.
இதை நீ அப்பயே செஞ்சிருந்தானா உன்னையும் சும்மா விட்டுருந்துருப்போம். நீ தான் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தா, அதனாலதான் நாங்க ஆடல் பாடல் எல்லா கச்சேரியும் பண்ண வேண்டியதா போச்சு.
சரி சரி உட்காருங்களா, அண்ணாந்து பார்க்க முடியல உங்களோட.
ஏம்மா அந்த பாட்டுல வர மாதிரி புருஷெல்லாம் தினமும் வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்பட்டோன்னு வைக்கி நம்மளும் சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும்.
ஆமா, நீ தான் ஏதோ வியாபாரம் ஆரம்பிக்க போற, நீ அது என்னாச்சு?
பெரிய பொண்ணு கைவிட்டல்ல, அந்த தொழிலை நான் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அவ போட்ட இட்லி கடை, அவ போட்ட சேவிங் கடை எல்லாத்தையும் நானும் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
எல்லாம் உமா, என் பொழப்புல மண்ணள்ளி போடாத. என் மாமியார் என்னையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேங்கு. அதனாலே நானே வீட்டை விட்டு வெளியே ஓடி வர்றதுக்காக மறுபடியும் கடை போடலான்னு இருக்கேன். நான் அப்படி ஏதாவது ஒரு கடையை போட்டாதான் நான் வெளியே தெருவுக்கு வரணும்னா என்னால் வர முடியும். இல்லாட்டி வீட்டுக்குள்ளேயே சட்டி பானையை கழுவிக்கிட்டு கிடக்க வேண்டியது தான்.
நீ தான் வியாபாரத்தை போட்டு பெரிய வீடா கட்டிட்டியே, அடுத்து நான் கட்டாண்டாமா?
நீ என்ன வேணாலும் கட்டு, அது எனக்கு பிரச்சனை இல்லை. என் பொழப்புல மண்ணள்ளி போடாத சொல்லிட்டேன்.
சரி விடு, நீ இட்லி கடை போட்டு நான் பழக்கடை போட்டு போறேன். பழக்கடை பிசினஸ் ஓஹோன்னு போ வந்துருமா எனக்கெல்லாம். ஏற்கனவே பார்த்தல தர்பூசணி வியாபாரம் பிச்சுக்கிட்டு போச்சு. அந்த மாதிரி நான் அடுத்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவேன். என்கிட்டலாம் நீ போட்டிக்கு வராத சொல்லிட்டேன். ஆமா
இங்கே பாரு, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னராக இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் வீட்டை விட்டு வெளியே வரணுன்றதுக்காக தான் கடையை போடியேன். எனக்கு என் மாமியார்ட்ட இருந்து நான் தப்பிச்சா போதும்.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரர் கூட ஜோடி அன்னைக்கு ஒன்று காலையில பைக்ல போச்சாரு, யாரு? ஏதோ உங்க வீட்டுல ஒரு புது வரவு இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், அது ஏதோ அது ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொம்பளை பிள்ளையாம். அது வீட்டில் அவங்க அம்மா அப்பாலாம் ஊருக்கு போயிருக்காங்களாம், அதனால அது இங்கே இருக்குதான்.
எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரலலா பெரிய பொண்ணு. எதுவும் பார்த்து கவனமா உஷாரா இருந்துரு. ஏற்கனவே ஜெசிகாவா எவ்வளவு ஒருத்தி உன் வாழ்க்கையில விளையாட பார்த்தா, ஞாபகம் இருக்கா இல்லையா?
எல்லாம் எல்லாம் எல்லாரும் சும்மா அதே கலராதீங்களா, என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இந்த ஆளு என்னத்துக்கு நம்மளை கூப்பிடியா?
வணக்கம்மா, எல்லாம் கேள்விப்பட்டேன். நீங்கள் எல்லாம் தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டதா?
ஆ, அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி. என்ன தம்பி இப்படி உங்க அம்மையை போட்டுட்டு இப்படியே வெளிநாட்டிலே செட்டில் ஆயிட்டா எப்படி? உங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நீங்க கூட்டிட்டு வராண்டாமாக்கோ இந்த மாதிரி நேரத்துல?
இல்லை, அவசரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. கையும் ஓடலை காலும் ஓடலை. அதனால தான் நான் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். இனிமே நமக்கு இங்கே பெருசாக வேற ஒன்றும் வேலை இல்லை. இனிமே அவ்வளோத்தையும் சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு அப்படியே அங்கே வெளிநாட்டிலே செட்டில் ஆயிட வேண்டியது தான் அமெரிக்காவிலே. அதனால தான் நான் இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே இங்கே தங்குறதா பிளான் போட்டிருக்கேன். இல்லாட்டின்னா உடனே மூணானத்தே கிளம்பலான்னு தான் இருந்தேன். தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், இடத்தெல்லாம் விற்று கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்து அப்படின்னு சொல்லி. அவரும் விசாரிக்கிறேன்னு இருக்காரு. உங்களுக்கும் ஏதாவது தெரிஞ்சவியே இருந்தால் சொல்லுங்க. இடம் அவிய கேட்குற விலைக்கு கொடுத்துடலாம். நமக்கு இங்கே இருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கவும் முடியாது. அவ்வளவும் அப்படியே போட்டிருந்தாலும் வீணு தானே. ஏதாவது கொடுத்துட்டு அதே பணத்தை வாங்கிட்டு நான் போய் செட்டில் ஆகிட்டேன்னா நான் பேங்க்ல போட்டுனாலும் வச்சுப்பேன்.
அப்படியாப்பா, சந்தோஷம். அங்கேயே இருந்துரு என்ன.
ஏன்க்கா கோவமா இருக்கீங்களோ என் மேலே?
வேற என்னப்பா, அந்த ஆளை பெத்த தாயை போட்டுட்டு அந்த ஆளை ஒரே போக்கா போயிட்டா வேற அது என்ன நீ கிடக்கு என்ன ஏதுன்னு அது மூஞ்ச கடைசி வரைக்கும் பார்க்கலல்ல.
இல்லை, தலைவர் வீடியோ காலில் காட்ட தான் செஞ்சாரு. அப்போ அம்மைக்கு கொஞ்சம் சுயநினைவு இருந்தது. இருக்கும்போது பேச தான் செஞ்சாவ. அதனால தான் வந்தேன். இல்லைன்னா கூட வந்திருக்க மாட்டேன்.
அவ்வளவுதான். என்ன பெத்தவளுக்கு மரியாதை?
இங்கே பாருங்க, நான் அங்கே பெரிய கம்பெனியில் சிஇஓவாக இருக்கேன். நான் குனிஞ்சி 10,000 ரூபா விழுந்து அதை எடுக்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு பிஸி. நான் இப்போ இங்கே வந்திருக்கேன்னா அது எங்கள் அம்மாக்காண்டி தான்.
என்னப்பா, என்ன கம்பெனில என்ன பெரிய மேனேஜரா இருந்த என்ன, பெத்த தாய்க்கு நீ பிள்ளை தானே, வந்து அப்பப்ப பார்க்கணும் போகணும் வரணும்னு இருக்க தெரியாதாக்கும்.
பாருங்க, எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் வேஸ்ட் பண்ணால் கூட எனக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு பிஸி ஷெடியூலில் நான் சுற்றிட்டு இருக்கவன். சரி சரி, எப்பா தாசு பேசுனா பேசிட்டே இருப்பிய. சரி வாங்க, சொல்லியாச்சுல. அவியலுக்கு தெரிஞ்செல்லாம் அவிய சொல்லுவாவ. இப்போ ஒருத்தன் வாரேன்னா அவன்கிட்ட பேசி பார்ப்போம், உன் விலைக்கு அவன் கட்டுப்படுதான்னு. மீதி நம்ம அப்புறம் பேசிக்கிடலாம். லட்சுமி அக்கா, நான் கூப்பிட்டுட்டு போறேன் என்ன?
ஆ சரிண்ணே.
பத்ராளி, நான் கொஞ்சம் வெளியே போறேன், வர லேட்டாகும் என்ன? மதிய சாப்பாட்டுக்கெல்லாம் நான் வருவேன்னு காத்திருக்காத, நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, நான் வெளியே சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஆ சரிங்க
எப்பா தாசு வா போலாம். வரேன்க்கா.
ஆ போயிட்டு வாப்பா. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இந்த மொட்டையும் காதையும் சேர்த்து அறுத்துருக்கணும் நேத்து. எக்கோ அவன் நேத்து மொட்டை போடாண்டேன்னு அடம் பிடிச்சிருக்கான். அதெல்லாம் மொட்டை போட்டே ஆகணும், சாஸ்திரம் சம்பிரதாயம்னு வேற பிடிச்சு வச்சு போட வச்சிருக்காவ. இல்லாட்டினா அது கூட கொடுத்துருக்க மாட்டான். ஓ தாய்க்கு ஒரு மயிரை கூட கொடுக்க மாட்டான் நம்ம இவன். இங்க உயிரே போச்சு மயிரேன்னு போவான். சரி வாங்க நம்ம போவோம். ஆமா இதை நினைச்சா கொடை குதிப்பாதான் இருக்கு. சரி வாங்க இழுச்சு வச்சியே ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவோம். நம்ம பாட்டுக்கு போனவளை கூப்பிட்டு வயிற்றுச்சல கிளப்பிட்டு போவான். எக்க இங்க பாருங்க, இவ்வளவு பூரா இங்கதான் இருக்காளுவே. ஆ வாங்க வாங்கக்கா. எல்லாம் நீங்கள் எல்லாம் எப்ப வந்தீங்க?
நேற்று இழிச்சு வச்சு அழுதுட்டுடாக்கான்னாவல்ல, அதான் காலையிலே பார்க்கறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டோம்.
அம்மா நாங்களும் அதுக்கு தான் வந்தோம். இப்பயும் மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு தான் இருந்தா. அப்புறம் அவளுக்கு நாங்க ஆடி பாடி டான்ஸ் ஆடி காட்டி அதுக்கப்புறம் அவளை சிரிக்க வச்சு உட்கார வச்சிருக்கு. ஆமா இனிமே வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? வாழ்ந்து முடிச்ச மனுஷி தானே, சந்தோஷமா இனிமே போயிட்டு வரட்டுன்னு தான் அனுப்பி வைக்கணும். இனிமே அதை நினைச்சு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ஆமாக்கா அது சரிதான். இருந்தாலும் எனக்கு நீங்களாம் இல்லாதப்போ ஒரு நாள் வந்து பார்க்க வந்துச்சு. இவ்வளோலாம் ஒருத்தையும் காணும் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து முட்டைலாம் தந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் தான் போய் விழுந்திருக்கும் போல இருக்கு. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு.
ஆமா நீ அப்படியே சொல்லி சொல்லி அழுதுட்டு அடந்தியாமே. அப்புறம் எல்லாரும் சொன்னாவ அக்கம் பக்கம் எல்லாம் வந்தப்புறம் ராத்திரி அப்புறம் தான் தெரியும் எங்களுக்கு.
ஆமாக்கா அவைய வந்து இங்கே தான் உட்கார்ந்துருந்தாவ. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு என்ன சாப்பாடு என்ன புருஷெல்லாம் நல்லா பார்த்துக்கிறானா, நல்லா பிள்ளை வயிற்றுக்குள்ளே இருக்க பிள்ளைக்கு நல்லா சாப்பிடு சேர்த்து, உனக்கு மட்டும் சாப்பிடாத அதுக்கும் சேர்த்து சாப்பிடுன்னு நல்லா நிறைய சொல்லிச்சு கிழவி. இனிமே அது நம்மகிட்ட இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்க முடியாத, அதை நினச்சி தான் ரொம்ப வருத்தமாக இருந்தது.
சரி இழுத்து வச்சு வருத்தப்படாத.
வெளியே சத்தம் கேட்டுச்சு, அப்போ நீங்கள் தான் பேசிட்டு நின்னீங்களோ? ஆம்பளையாள் சத்தம் தான் கேட்ட மாதிரி இருந்தது.
ஆமா ஆமா பெரிய பொண்ணு, அதான் அந்த ஆச்சி மோவன் தான் வெளிநாட்டுக்கு என்ன ஒரு வாரத்துல கிளம்பிடுவானா. நானும் 16 கழிக்க வரைக்கும் இருப்பான்னு பார்த்தேன்னா ஒரு வாரத்துல ஆளு இந்த அதுவும் அந்த இடத்தெல்லாம் விற்கிறதுக்காண்டி தான் இருக்கானா. அதனால 3 நாள்ல என்ன என்னெல்லாம் வச்சு காரியெல்லாம் பண்ணிட்டு இடத்தெல்லாம் வித்துட்டு கிளம்பிடுவானா. அதான் உங்களுக்கு ஏதாவது ஆளுவை விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு இடம் ஆளு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, நிலத்தை நான் விற்க போறேன், யார் கேட்டாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். இப்போ பத்திரலேக்கா வீட்டுக்காரர் தான் யாரோ இப்போ யாரோ பேச வந்திருக்காங்களோ அதெல்லாம் கூட்டிட்டு போறாரு.
அதுக்குள்ளேயா நிலத்தெல்லாம் வித்துட்டு கிளம்புறாராம்.
ஆமா என்னத்த சொல்ல, இப்படிதான் இருக்கு உலகம். ஏக்கோ எனக்கு ஒரு ஐடியா. என்னடா சொல்லு. அதாங்க இந்த சார்மிதி அக்கா அவிய நம்ம பத்திராளி அக்கா நிலத்தை தானே வாங்க வந்தாவ, கடைசியில் அதை வாங்க முடியாம போச்சு. நம்ம அந்த பொம்பளைய வேற விரட்டி விட்டுட்டு வாங்க விடாம இப்பதான் அது நல்ல பொம்பளைன்னு தெரிஞ்சு போச்சுல. வேணா அந்த பாட்டியோட இடத்த அவியலுக்கு கொடுத்துருவோமா?
பர்றா அப்படியே வாசியில் கொடுக்க மாதிரியே எப்படி பேசியான்னு.
இல்லலா பெரிய பொண்ணு, அவியெல்லாம் அன்னைக்கு இடம் வாங்க தான் வந்தாவ, கடைசியில வாங்க முடியாம போச்சுல. இப்போ நம்மளாம் தெரிஞ்சையில ஆகி போயிட்டோம். நம்மளுக்கு ஆட்சியோட நலன்னா தெரிஞ்ச இடம் தானே, அவிய வாங்கினாலும் நாளை பின்ன வந்தா போனா நம்மளும் பழக்கமா இருக்கும்ல, அதுக்கு தான் பார்த்தேன். ஆமா உமா சொல்லியதும் சரிதான். ஆனா அவிய தான் வேற இடத்துல எங்கேயோ திருநெல்வேலி பக்கத்துல இடத்த முடிச்சிட்டோம் நல்லா வாங்கியாச்சுன்னாவுல, மறுபடியும் எங்க இதை வாங்குவாவே? அவியெல்லாம் வெயிட் பாட்டிக்கு சும்மா இடம் வாங்கி போடுறதுலாம் அவியெல்லாம் வந்து இன்வெஸ்ட் தான். சும்மா அசட்டை வாங்கி போட்டு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்க காசை எங்க கொண்டு கொட்டேன்னு தெரியாம. அதனால வாங்கினாலும் வாங்குவாவ. நம்ம எதுக்கும் சொல்லி பார்க்கதான் சொல்லி பார்ப்போம். இந்த லட்சுமி அக்கா கிட்ட நம்பர் இருக்கும், அவிய தான் இப்ப நல்ல பழக்கம். அவிய கிட்ட பேச சொன்னா அழகா பேசி ஓகே பண்ணிடுவாவல. ஆமா லட்சுமி, உமா சொல்றது சரிதான். நீ வேணா பேசி பாரா. ஆச்சி தோட்டமும் நல்ல தோட்டம் தான். என்ன கொஞ்சம் பராமரிக்காம அப்படி இப்படி கடந்து போச்சு. அதை பராமரிச்சா நல்லா இருக்கும். அவிய குத்தகைக்கு விட்டுருந்த ஆளும் சரியில்லை. அதனால கொஞ்சம் தோட்டத்தை சரியா மேற்பார்வை இடலன்னா அது அப்படியே கிடக்கு. அதை வாங்கி ஒருத்தர் மெயின்டைன் பண்ணாவன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை அவிய வாங்கினாலும் அவையெல்லாம் பார்க்க மாட்டாவளா தோட்டத்தை, அந்த ஆளை தான் போட்டிருப்பாவ. நீங்க குத்தகைக்கு எடுத்து நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. அவியலுக்கு ஒரு தோட்டம் அசட்டா தேவை. அதை மெயின்டைன் பண்ணணுக்கு அவளுக்கு முடியலனாலும் அதை நீங்க பார்த்துக்கிடுங்க. ஆமா, என்ன அப்படி பண்ணலாம்ல? சரி, அப்ப நான் அவியலுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் பேசியேன். எக்கு உடங்குடியில தானே அவிய அண்ணன் வீடுன்னு சொன்னாவே, அவிய அவிய ஊருக்கு போயிட்டு அவ்வளோ போவலையோ? நீங்க எதுக்கும் ஒரு ஃபோனை பண்ணி கேளுங்க. நம்ம உடன்குடிக்கு போவோம்ல, அப்படியே அவிய அண்ணன் வீடு எங்க இருக்கு என்னன்னு கேட்டு நம்மளும் என்ன அவிய வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு இதை பத்தி நேரடியாவே பேசிட்டு வந்துடலாம்ல. இல்லை நீ சொல்லியதெல்லாம் சரிதான். அவிய வீடுன்னா நம்ம போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலாம். அவிய அண்ணன் வீடுங்க வேற, அங்க போனா நமக்கு நல்லா இருக்காது, மரியாதையா இருக்காது.
முத அவிய அங்கே இருக்க அவ்வளோ போயிட்டு அவ்வளோ முத போனை பண்ணி பேசுங்க லட்சு.
சரி இருங்களா, முத அவியிட்ட நான் பேசி பார்க்க எங்க இருக்கி என்னன்னு. உடனே இவ்வளோ எடுத்தோம் கடுத்தோன்னு எல்லாத்தையும் உடனே பேச சொல்லிடுவாளுவே. என்னத்த பேசுவேன் நான் அந்த பொம்பளை கிட்ட? திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்காவளன்னு நினைப்பாவ. நம்ம இதை எப்படி சொல்ல?
ஆ சொல்லுங்கக்கா, எப்படி இருக்கியே? நானே உங்களுக்கு கூப்பிடலான்னு இருந்தேன். சரி அப்புறம் கூப்பிடலான்னு இருந்தேன், நீங்களே போட்டுட்டியே. 100 ஐஸ் தான் உங்களுக்கு.
ஐயா அப்படியா? இருந்தாலும் எனக்கு 100 ஐஸ்லாம் வேண்டாம்க்கோ. இதுவரை கரையேற்றுற வரைக்கும், என் முள்ள கரையேற்றுற வரைக்கும் எனக்கு உயிர் இருந்தா போதும். அதுபோல பாடு பார்த்து அனுப்பிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நம்ம என்ன போனாலும் சரிதான்.
வேறு லூசு கோயா கணக்கா பேசிக்கிட்டு இருக்கு. என்னத்தை பேச சொன்னா என்னத்தை பேசுது வேறு. பிள்ளைலாம் நல்லா இருக்காவளா?
ஆமாக்கா, எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? பிள்ளைலாம் எப்படி இருக்கு? நீங்க இங்க உங்க அண்ணன் வீட்டுல உடம்புல தான் இருக்கீங்களா இல்ல நாசரத்துக்கு போயிட்டீங்களா?
இல்லக்கா, எங்கள் அண்ணன் வீட்டில் தான் இருக்கேன். பிள்ளைலாம் ரொம்ப விருப்பப்பட்டு இருங்கத்தே இருங்கத்தே நிச்சுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணியும் இருங்கன்னாவளா, அதனால சரின்னு அப்புறமா சரி 2 நாள் இருந்து போகுமான்னு இருக்கேன். நாளைக்கு தான் போகணும் பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? நாங்களும் இனிமேதான் உடன்குடிக்கு சந்தைக்கு வரலான்னு பார்த்தோம். அப்படியே உடன்குடிக்கு வந்தோன்னா உங்களையும் எப்படி பார்க்கலாமான்னு பார்த்தோம் பார்த்துக்கிடுங்க.
ஐயா அப்படியா? நாங்களும் வெயில் தார சாயங்காலம் போல தான் அப்படியே மார்க்கெட்டுக்கு போகலான்னு இருந்தோம். நீங்களும் அங்கே தான் வர போறீங்களோ? அப்போ நாங்களும் பாரோம், மார்க்கெட்லேயே பார்ப்போம்.
ஐயா நீங்க சாயங்காலமா வரலான்னு இருந்தீங்களோ? நாங்க 10 மணி பஸ்க்கு வந்தோன்னா ஒரு 10-11 மணிக்கு அங்க வந்துடலான்னு பார்த்தோம். சரி அப்ப நாங்களும் சாயங்காலம் வாரோம்.
சரி மார்க்கெட்டில் வச்சு போன் அடிங்க, நாங்களும் வந்துட்டு அங்கே நின்று போன் அடிக்கோம். என்ன அங்கே வச்சு பார்ப்போம்.
ஆ சரி சரி, அப்ப நான் வச்சிடட்டுமா?
ஆ சரிக்கா.
அட லூசு லட்சு, என்ன பேச சொன்னா நீங்கள் என்ன பேசிட்டு வைக்கிய? நீங்கள் சந்தைக்கு வரீங்களா, நாங்கள் சந்தைக்கு வரோம், வந்து பார்ப்போம் சந்தையில் பார்ப்போம்னா பேச சொல்லியிருந்து. நலத்தை பற்றி பேசுங்க, வாங்கியாவளா வாங்கலையா என்ன ஏதுன்னு கேளுங்க. இல்லைன்னா உடன்குடியில் வீட்டுக்கு வந்து பேசலான்னா வீடு எங்கே இருக்குது என்னன்னு கேளுங்கன்னா சந்தைக்கு வாங்க, சந்தையில் ரோட்டில் நின்று பார்ப்போம், முச்சந்தியில் நின்று பார்ப்போம் அப்படின்னுக்கிட்டு இருக்கீல.
ஏன்னா நான் அப்ப சரி வீட்டுக்கு வாரோன்னு சொல்றதுக்குள்ள அவிய சந்தையில வச்சு பாப்போங்க. வேற இல்ல சந்தையில வேண்டாம், உங்க வீடு எங்க இருக்கு சொல்லுங்க, நாங்க அங்க வரோம்னா சொல்ல முடியும். சரி வர்ற இடத்துல வச்சு நின்று நேரடியா பேசிக்கிடுவோம். வேற இதெல்லாம் போன்ல பேசக்கூடிய விஷயமா? நாசுக்காக தான் கேட்க முடியும். வாங்குறீங்களா என்ன, இப்படி ஒரு இடம் இருக்கு என்ன ஏதுன்னு. வேற நம்ம இப்ப போனை போட்டு கேட்டோம்னா நம்ம சௌரியத்துக்கு அவியல கேட்க மாதிரி இருக்கும். அப்புறம் நான் வேற ஐயா வாங்கினதுக்கு அப்புறமா குத்தைக்கு என்கிட்ட நான் பாத்துக்கிட்டேன்னு கேட்கணும். வேற அவிய நம்மள என்ன நினைப்பாவ, இவிய சௌரியத்துக்குன்னு போன் அடிச்சிருக்காவ நினைப்பாவ. நேரில் பார்க்கும்போது இப்படி வேற இடம் இருக்கு வாங்குறதா இருந்தா வாங்கன்னு நாசுக்கா பேசிட்டு அதுக்கப்புறம் கேட்டுக்கிடலாம். ஆமா லட்சுமி சொல்றதான் சரிதான். இருந்தாலும் அவிய அண்ணன் வீட எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துருந்துருக்கலாம். இந்த லட்சு கோயா ஒழுங்கா பேசல, நானாவது வாங்கி பேசினேன்ல. சும்மா இருங்களா, சும்மா அவ்வளோ ஒரு வீட்டுக்கெல்லாம் போகப்படாது உடனே. அவியலே எங்க அண்ணன் வீட்டுக்கு இங்கதான் இருக்கு வாரியலான்னு சொல்லல. அதுல வேற நம்ம நாங்க வாரேன்னு சொன்னா அது நமக்கு தான் அசிங்கம்.
சரி என்னமோ சொல்றிய, எப்போ போறிய? இப்போ சாயங்காலமா? நாங்களும் வரட்டுமா?
நானும் சரசம் தான் 10 மணி பஸ்க்கு போலான்னு இருந்தோம். நீ வாரதா இருந்தா கார் எடுத்துட்டு வா, கார்ல போயிருவோம். சாயங்காலம் அவிய வாரேன்னு இருக்கவா, நம்ம சாயங்காலமா போவோம். நேத்தே பிள்ளைகள் சோத்துக்கு என்ன பண்ணிச்சோல தெரியல, சோறை மட்டும் வடிச்சு சும்மா கிண்டி ஆளுக்கு ஒரு முட்டையை வச்சு தின்றுருக்காளுவ. வந்தன்னைக்கு ஒன்றும் இல்லைன்னு ரசத்தை வச்சு விட்டேன், முட்டை இருந்துன்னு பொரிச்சு. இனிமே என்னத்தை பண்ண, பக்கத்துல தான் கடையில் போயிட்டு வேணா 2 தக்காளி வெங்காயம் வாங்க வேண்டியதுதான்.
எக்கோ எங்கள் வீட்டில் வேணா வெங்காயம் தக்காளிலாம் கிடக்குக்கோ, எடுத்துகிட்டு போங்க. எங்கள் வீட்டுக்காரர் வரும்போது ஹோட்டலில் இருந்தனாலும் வந்து கொஞ்சம் அடி வாங்கினது எல்லாம் கொண்டு வருவார். என்கிட்ட இருக்கு, நீங்கள் வேணா எடுத்துகிட்டு போங்க இதை.
ஆமா இழிச்ச வச்சு இப்போ போனது பிள்ளைகளுக்கு சோத்தை வடிச்சு கொஞ்சம் தக்காளி சோறு மட்டும் கிண்டி கொடுக்கறதுக்கு மட்டும் 2 தக்காளி தான் என்ன?
ஐயோ எவ்வளோ வேணாலும் கிடக்குக்கோ, எடுத்துகிட்டு போங்க. அப்புறமா பார்த்துக்கிடலாம் எதாக இருந்தாலும்.
ம் சரி சரி. காலையில உப்புமா தான் கிண்டுனேன், எனக்கே திங்க பிடிக்கல, அதனால அவ்வளோதான் தின்னுங்கன்னு வந்தேன். எனக்கு வேற பசிக்க மாதிரி இருக்கு.
எங்கள் வீட்டுக்காரர் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான் சாம்பார் தான் வச்சிருக்காரு. வேணா கொஞ்சம் சோறு கொஞ்சம் போட்டு வரட்டுமா, சாப்பிட்றீங்களா?
அப்படியே அவங்க வீட்டுக்கார சமையலா? அப்ப இரு, நானே கொஞ்சம் ஒரு தட்டுல போட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்கிடியேன்.
லட்சு, எங்களுக்கும் சேர்த்து ஒரு தட்டில் போட்டுட்டு வாங்க. ஆளுக்கு ஒரு உருண்டை உருண்டை பிடிச்சிதாங்க, நாங்கள் அப்படியே தின்னுக்கிடுவோம்.
ஆ சரிலா. வார உள்ள பிள்ளை காட்சிக்கு ஆசையா ஏதாவது திங்க ஆசைப்படுவாளன்னு செஞ்சு கொண்டு வருவாளோன்னு பார்த்தா அவ்வளோ இவ வீட்டுல வந்து திங்காளுவல. சும்மா இருங்க பத்திராளியக்கோ, வேணா அப்ப நீங்க ஏதாவது செஞ்சு கொண்டு வாங்க, நாங்க திங்கோம்.